Welcome to Mythili's Kitchen. இன்றைக்கி பிசிபில்லா பாத் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பிசிபில்லா பாத் பண்ணலாம். அதுக்கான பொருட்கள்லாம் இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஒரு கப்பு துவரம்பருப்பு வச்சுருக்கேன். ஆறு மிளகா வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, தாளிக்கிறதுக்கு ஒரு மிளகா, அரை ஸ்பூன் கடுகு, பட்டை கிராம்பு ஒன்றே ஒன்று, ஒரு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கட்டி வெல்லம் வச்சுருக்கேன். நெல்லிக்காய் அளவு புளி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். எல்லா கறிகாவும் நறுக்கி வச்சுருக்கேன். இந்த துவரம்பருப்பு அளவுக்கே ஒரு கப்பு அரிசி வச்சுட்டுருக்கேன். இதே அளவுக்கு அரிசி கீழே வச்சுருக்கேன் பாருங்கள். அரிசி, எண்ணெய் தேவையான அளவு மஞ்சள் பொடி வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பருப்பை வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அலம்பின்னு வந்துடுறேன். நான் பருப்பை அலம்பிட்டு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதுக்கு நம்ம பெருங்காயம் போடக்கூடாது. இது பிசிபில்லா பாத் இல்லையா, அதனால் பெருங்காயமே தேவைப்படாது. இப்போ அந்த எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறேன். இப்போ வேக வைக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எல்லா பருப்புக்குமே நீங்கள் எண்ணெய் ஊற்றிட்டீங்கன்னா நல்லா வெந்துடும். மூடி ரெண்டு சவுண்டு வரட்டும். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சு குக்கர் வச்சுருக்கேன். இப்போ இந்த அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கறியாக வேக போட்டுடலாம். அப்புறம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருந்தா போதும். எல்லா கறிகாவும் இதில் போட்டு மஞ்சப்பொடி போட்டு வேக விட்டுடலாம். என்ன கறிகாய் இருக்கோ எல்லாம் போட்டுக்கலாம் நம்ம. கேரட்டு, பீன்ஸு, குடமிளகா, முள்ளங்கி, கத்திரிக்காய் எல்லாம் போட்டுக்கலாம். எது இருக்கோ அது போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு ரொம்ப நல்லது, குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி லீவு நாளில் ஆற்றுல குழந்தையெல்லாம் இருந்தால் கொடுக்கலாம். கறியாக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். நம்ம குழம்புல உப்பு போடலாம் அப்புறமா. கொஞ்சம் தேவையான அளவு உப்பு. அப்புறம் உங்களுக்கு கறியால் உப்பு போகும்ல, அதனால் உப்பு. அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. கத்திரிக்காயெல்லாம் இருக்குது, கருத்து போயிடும், அதனால் மஞ்சள் பொடி. இப்போ மூடி வச்சிடலாம், அது வேகட்டும். கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். தட்டை போட்டு மூடிட்டோம்னா வெந்துட்டே இருக்கும். குக்கரில் வேக விட வேண்டாம், குழஞ்சி போயிடும். தனியாகவே வேகட்டும். இப்போ இதை மூடிடலாம், வேகட்டும். இப்போ ரெண்டு சவுண்டு வந்துடுத்து, அடுப்பை அணைக்கிறேன். இப்போ காய்கறி நல்லா வெந்துடுத்து. இப்போ நான் அடுப்பை அணைச்சி வைக்கிறேன். இப்போ நம்ம வறுக்கிறத பார்க்கலாம். இப்போ வறுக்கிறத பார்க்கலாம். இலுப்பச்சட்டி சூடு ஏறட்டும். அதுக்குள்ளே அரிசியை களைஞ்சி வச்சுட்டு வந்துடலாம்.
நல்லா ரெண்டு தடவை களைஞ்சி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஊறின்னு இருக்கட்டும். நம்ம வறுக்கிறத பார்க்கலாம் வாங்க. சொட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம், ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது. இப்போ கடலப்பருப்பு போடுறேன். எல்லாம் நம்ம ஒன்றாவே வறுத்துக்கலாம். கொஞ்சமாக வறுக்கிறோம் இல்லையா, அதில் ஒன்றாவே இருக்கட்டும். உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு போட்டிருக்கேன். இப்போ மல்லி போடுறேன், தனியா. ஆறு மிளகா போட்டிருக்கேன். இதுக்கு தேங்காவே தேவைப்படாது, தேங்காய் வேண்டாம். தேங்காய் போட்டால் இதோட டேஸ்ட்டு மாறிடும். நான் பாருங்கள், இந்த பட்டை கிராம்பு கொஞ்சமாக இதெல்லாம் போடும். இதுதான் இதுக்கு இதுவே பெருங்காயத்துக்கு பதிலாக நம்ம இந்த பட்டை கிராம்பு போடுறோம். நல்லா பொன்னிறமாக வந்தோன்னா ஆற வச்சுட்டு மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ அடுப்பு அனுப்பி அணைக்கிறேன். இப்போ ஆறட்டும். வறுத்ததெல்லாம் இதில் போட்டுறேன். இன்னும் கொஞ்சம் அரைக்கணும், ரொம்ப குறை குறைன்னு இருக்குது. இந்த அளவுக்கு அரைச்சின்ட்டேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு இலுப்பச்சட்டி வச்சுருக்கேன். அது நல்லா சூடு ஏறட்டும். கொஞ்சமாக தக்காளி வதக்கிறதுக்கு தான் எண்ணெய். நம்ம அப்புறம் தாளித்து கொட்டிக்கலாம் லாஸ்ட்டாக. இப்போ இந்த தக்காளி பச்சை மிளகாய் ரெண்டையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். தக்காளி வதக்கலாம் வேண்டாம், சும்மா ஜஸ்ட்டு போட்டால் போதும், வதக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கிறேன். புளி தண்ணி ஊற்றிக்கிறேன்.
ரெண்டு டம்ளர் புளி தண்ணி ஊற்றிருக்கேன். மொத்தம் அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றணும், அப்போ தான் வேகும் சாம்பாரில். இப்போ அதில் அரிசியில் ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன், இதில் ரெண்டு டம்ளர் ஊற்றிருக்கேன். பாக்கி மூணு டம்ளர் இதில் ஊற்றுவேன். மறுபடியும் பாருங்கள், ஒரு கொதி வரட்டும், நம்ம இதில் ஊற்றிக்கலாம். காய்கறியில் ஊற்றிக்கிறத பார்க்கலாம். இப்போ புளி தண்ணி கொதிக்குது. இப்போ அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். காய்கறியெல்லாம் வெந்துடுதுல்ல. இப்போ கொதிக்க வச்ச புளி தண்ணி இதில் ஊற்றிடுறேன் பாருங்க. ஒரு கொதி வந்தோடனே தான் நான் ஊற்றினேன். இப்போ வெல்லம் போடுறேன். இப்போ வேக வச்ச பருப்பு இதோ பாருங்க, பருப்பு வேக வச்சு வச்சுக்கிட்டேன். நல்லாவே வெந்திருக்கு. நீங்கள் எப்பயுமே எண்ணெய் ஊற்றினா நல்லா வெந்துடும் உங்களுக்கு. பருப்பையும் இதிலே ஊற்றிடுறேன். இந்த ரெசிபி இப்படி தான் பண்ணணும். நான் எங்கள் ஓர்படிகிட்ட கேட்டு தான் பண்ணிகிட்ருக்கேன். அவள் தான் இதுமாரி பண்ணுவாள், அதனால் அவளை கேட்டு தான் நான் பண்ணிட்டுருக்கேன். இப்படி தான் இது பண்ணணும். இந்த இந்த ரெசிபி மைசூரில் இப்படி தான் பண்ணுவா. இது எங்கள் ஓர்படி மைசூர் தான். அவளை கேட்டு தான் நான் பண்ணிட்டுருக்கேன். தண்ணி ஊற்றிடுறேன். அஞ்சு டம்ளர் தண்ணி சொன்னால அதில் மூணு ஊற்றிட்டேன். அரிசி தண்ணி கொதி வந்தோடனே நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச பொடியும் போட்டுடலாம். எல்லாத்தையுமே போட்டுடலாம். நல்லா நல்லா கொதி வரட்டும். கொதிச்சோடனே தான் நமக்கு வேலையே. கொதிக்கட்டும். மூடி வைக்கலாம் இதை. பாருங்கள், நல்லா கொதிச்சிருத்து பாருங்கள். இப்போ அரிசியை போடலாம். அரிசி பத்து நிமிஷம் நல்லா ஊறிடுத்து. நம்ம ஊறுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும். அப்போ தான் சீக்கிரம் வேகும் நமக்கு. இப்போ இந்த குழம்புல ஊற்றி நல்லா நம்ம வேக விட்டுணும் அரிசியை. கலரி விட்டு அடுப்பை சின்னதாக வச்சு மூடி வைக்கணும். அரிசி இதுலேயே நல்லா வேகணும். குக்கர்லாம் பெருசாலாம் வைக்கவே கூடாது. சிம்மில் வச்சு வே கிளறி கிளறி விட்டுட்டே இருக்கணும். வெந்தோடனே நம்ம பார்க்கலாம். உப்பு போட்டுறேன் தேவையான. இப்போ முதல்ல கொஞ்சம் போட்டேன், இப்போ கொஞ்சம் போடுறேன். வேணா பார்த்துட்டு அப்புறம் தாளித்து கொட்டும் போது பார்த்துட்டு போட்டுக்கலாம். கடைசியாக தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ மூடி வைக்கிறேன் பாருங்கள். அடுப்பை நான் சின்னதாகவே வச்சுட்டேன் பாருங்கள். அரிசி போட்டு கால் மணி நேரம் ஆயிடுது. இந்த பாருங்கள், நல்லா கலரி கலரி விட்டேன் நான் காந்தாமல். இந்த பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுது அரிசி. அந்த சாம்பார்லேயே அரிசி வெந்துடும். கம கமன்னு இருக்குது. இப்போ தாளிக்கலாம், அவ்வளோதான் முடிஞ்சுது. தாளிக்கவே போகிறோம். இதுக்கு முன்னாடி சும்மா தக்காளி தான் வதக்கினோம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நிறையாவே ஊற்றிக்கலாம், இதுக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் காயட்டும். கடுகு போடணும். இதுக்கு வெந்தயம்லாம் வேண்டாம். நான் இதில் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, ஒரு மிளகா போட்டிருக்கேன்.
பிசிபில்லா பாத் ரெடி. ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். இப்படி தான் பண்ணுவாங்க பிசிபில்லா பாத்து. பாருங்க, ரெடி. இல்லை.